ஸ்பிரிச்சுவல் டாக் நேயர்களுக்கு வணக்கம். ஹரி ஓம், ஓம் நமச்சிவாய. குருபாதம் திருப்பாதம் பாத தர்ஷனம் பாவ விமோசனம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச வேண்டிய அற்புதங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மா பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஒரு ஆன்மானா என்ன, மனிதனா என்ன? இப்போ நம்ம ஒரு மனிதனாக இறைவன் படைக்கிறான். ஒரு தாயின் கருவறையிலேருந்து வரோம். அந்த தாய் கருவறையிலேருந்து எப்படி வரோம் என்பது உங்களுக்கு நான் ஒரு சின்ன விளக்கம் கொடுக்குறேன். முதல் நம் தாய் தந்தை இருவரும் சேர்ந்து தான் ஒரு மண்ணிலேருந்து ஒரு விதை விதைக்கிறாங்க. அந்த விதையாக நம்ம செடியாக வரும். அந்த செடி யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தந்தை கொடுக்குற உயிர், நம்ம தாய் 10 மாதம் கருவறையில் கொடுக்குற உடல். அந்த உடல்லேருந்து கொடுக்கும்போது அவ எடுத்து பூமாதேவிக்கு கொடுக்கும்போது அவளுடைய ரத்தத்தை புழிஞ்சு பாலாக கொடுக்குறா, உணவாக கொடுக்குறா. அந்த பாலை வந்து உணவாக கொடுக்கும்போது உணர்வும் கலந்து கொடுக்குறான். அந்த நான்கும் கொடுக்கறது தாய் தந்தை. ஐந்தாவதாக கொடுக்கறது தான் இறைவன். அதுதான் வந்து ஆன்மா பிச்சை. இந்த ஐந்தும் சேர்ந்து தான் ஒரு மனிதன். அந்த கூடு வந்து இந்த ஆன்மா, அந்த கூடு இருக்கிற வரைக்கும் ஆன்மா இருக்கும், ஆன்மா இருக்கிற வரைக்கும் கூடு இருக்கும். எதனா ஒன்று ட்ராவல் ஆகிட்டாலும் அது சமாதி நிலை தான். அதுதான் ஆன்மா நிலைன்னு சொல்லுவாங்க. இந்த ஆன்மா இருக்கும்போது தான் அந்த உடல் உணர முடியும். இந்த உடல் இருக்கும்போது தான் அந்த ஆன்மா உணர முடியும். இந்த ரெண்டும் எதனா ஒன்று இல்லைனாலும் நம்ம உணர முடியாது. மெயினாக ஆன்மா பற்றி நான் பேச வேண்டிய காரணமே என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் சொல்லுவாங்க பாவம் புண்ணியம். அது பாவம் புண்ணியம் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அது ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மனிதருக்கு ஒரு ஒரு விதமான அனுபவங்கள் நம்ம ஏற்பட்டிருக்கலாம். சில பேர் செய்வான், சில பேர் சொல்லுவாங்க நல்லதே செஞ்சால் அவனுக்கு ஏன் அந்த நிலைமை வந்துச்சுன்னு சொல்லுவான். சில பேர் பண்ணுறதெல்லாம் கெடுதலாக பண்ணுவான், அயோக்கியத்தனமாக பண்ணுவான். ஆனால் அவனுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அது காரணம் அல்ல. பிரபஞ்சத்தில் நீ நல்லது செய்தானோ கெட்டது செய்தானும் நீ என்ன விதைக்கிறாயோ அதுதான் அறுவடை. இப்போ ஒரு மலாட்டை போட்டால் 3 மாதத்தில் அறுவடை, ஒரு கரும்பு நட்சிங்கன்னா ஒரு வருஷம் அறுவடை. ஸோ அந்த ஒரு வருஷம் வரைக்கும் நீ வெயிட் பண்ணுற வரைக்கும் தான் தெரியும் அதை அறுவடை பண்ணும்போது உனக்கு என்ன பலன் கிடைக்குதுன்றது. திடீர்னு மலாட்டை நான் மலாட்டை போட்டுட்டு எனக்கு கரும்பு அளவுக்கு ஏன் கிடைக்கலன்னா கிடைக்காது. அது ஒரு வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணணும். மலாட்டை போட்டால் 3 மாதம் அறுவடை பண்ணும்போது அதோடைய விளைச்சல் தெரியும். அதே மாதிரி தான் பாவங்களும் புண்ணியங்களும். நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் அறுவடை. அதுக்கு தான் பெரியவங்க சொல்லுவாங்க, எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம எண்ணத்தை வந்து தூய்மையாக வச்சுக்கணும், தூய்மையாக படைக்கணும், யாருக்கும் கெடுதல் பண்ணக்கூடாது. முடிந்த அளவுக்கு தர்மங்கள் செய்யலைன்னா கூட பரவாயில்ல, பாவத்தை சேர்த்துடாதுன்னு சொல்லுவாங்க. ஆதி காலத்தில் வந்து பெரியவங்க சொல்கிறது பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு வந்து நீ புண்ணியம் செய்யலைனா கூட பரவாயில்ல, பாவத்தை செய்யாதப்பா அப்படின்னுவாங்க.
ஏன்னா அது சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களும் வந்து நீங்கள் செய்கிற அனைத்து செயலும் உங்களுக்கு வர சன்னதிகள், உங்களுடைய பரம்பரைன்னு சொல்கிறீங்க இல்லையா, வம்சாவளி, அந்த வம்சாவளிக்கு நீங்கள் மிகப்பெரிய அளவுக்கு சொத்து சுகம் சேர்க்குறீங்களே இல்லையோ, பாவத்தை சேர்த்து வச்சுட்டு போயிடாதீங்க. பாவத்தை சேர்த்தீங்கன்னா அவனுக்கு ஏன்டா அந்த வம்சத்தில் பிறந்தேன் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் தள்ளப்பட்டு அந்த கர்மம் அனுபவிக்கும் போது ஒவ்வொரு நாளும் அவனுடைய வினைப்பயனும் நீங்களும் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு அந்த ஆன்மா தவிக்க தவிக்க நீங்களும் நல்ல ஒரு நிலைக்கு போக முடியாது. அதுதான் ஆன்மா தோஷம் அப்படின்ற ஒரு காரணம். இது நான் உணர்ந்ததால் சொல்கிறேன். 16 வயசில் நான் சர்வீஸ்க்காக வரேன். 21 வயசில் நான் ஆன்மீக தீட்சை எடுக்கிறேன். 16 ஆண்டு சன்னியாசி வாழ்க்கை, பிரம்மச்சாரி வாழ்க்கை, துறவற வாழ்க்கை, பிச்சைக்காரன் வாழ்க்கை வாழ்ந்த பிறகு தான் எனக்கு இந்த உடைய ஆன்மீகனா என்ன, ஆன்மீகம் என்பது நான் வந்து ஒரு ஆன்மீகவாதியெல்லாம் இல்லை. எல்லாமே சொல்லுவாங்க. ஏன்னா தயவுசெய்து நீங்கள் வந்து என்னவோ நான் பேசுகிறேன்றதுக்காக நான் ஒரு ஆன்மீக கற்றுக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டு நான், அவ்வளோதான், ஒரு மாணவன். அந்த ஒரு மாணவன் எடுத்துகிட்டு போயிட்டு ஆன்மீகவாதின்றது உயிர் இருக்கிற வரைக்கும் கற்றுக்கினாவே அதுவே கற்றுக்கினா பெரிய விஷயம். நான் கற்றுக்கொண்டு இருக்கிறேன். இறைவன் என் அகோரி பாபா என்பது எனக்கு ஆசிரியர், நான் ஒரு மாணவன். ஆன்மீகம் வாழ்நாள் முழுவதும் கற்றுக்கணும். நான் கற்றுக்கிட்டேன், நான் ஆன்மீகவாதி அப்படின்றதெல்லாம் சும்மா கதை. நான் உண்மையான சொல்லப்போனால் மக்களுக்காக வேலை செய்ய வந்த, ஆன்மாக்காக வேலை செய்ய வந்த ஒரு வேலைக்காரனாக, ஒரு பணியாளராக, ஒரு பிச்சைக்காரனாக, அவங்க திருப்பாதத்தில் ஒரு வேலைக்காரனாக இறைவன் என்னை நியமிச்சிருக்கான். அந்த நியமனிச்ச வேலையை சரியான முறையில் செய்து முடிக்கணுன்றது தான் இந்த பணியை எனக்கு அகோரி பாபாவும் இறைவனும் எனக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நான் நல்லடக்கம் விஷயங்கள் நான் பண்ணுறேன், ஒரு ஆன்மா எடுத்து நான் நல்லடக்கம் பண்ணுறேன்னா அந்த ஆன்மாவுடைய பர்மிஷன் எனக்கு கிடைக்கணும், அந்த அனுகிரகம் எனக்கு கிடைக்கணும், அந்த பிரார்த்தனை கிடைக்கணும். இல்லைன்னா அந்த ஆன்மா போய் தொட முடியாது. ஒரு ஆன்மாவை எடுத்து நீங்கள் எடுத்து போயிட்டு தொடுறீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் தொட்டுலாம் அடக்கம் பண்ண முடியாது. அதுவும் இன்றைக்கி இந்த 22 ஆண்டில் குறைஞ்சது 2950க்கு மேற்பட்ட உடல்களை நல்லடக்கம் செய்வதற்கு காரணமாக இருந்த அருணாச்சல ஈஸ்வரர், உண்ணாமலையம்மன், என் குலதெய்வம் தாய் பச்சம்மன், அகோரி பாபா, என்னுடைய 27 குருமார்கள் காரணம். மணிமாறன் என்பது ஒரு கருவி, ஒரு வேலைக்காரன், அவ்வளோதான். இது அனைத்து அனுகிரகம் இறைவன் கொடுத்தது, அண்ணாமலையார் கொடுத்தது, அகோரி பாபா கொடுத்தது, என்னுடைய தாய் தந்தை கொடுத்தாங்க. இது நானாக செய்தேன் என்று சொன்னால் அது சும்மா, அது நானாக செய்ய முடியாது, செய்வோம் அப்படி ஒரு பிரார்த்தனை இல்லாத நம்ம பண்ண முடியாது. இதெல்லாம் இறையருள். இது அனைத்துக்கும் காரணம் இறைவன் தான் செய்தான். இறைவன் செய்வதற்கு காரணமாகிய நான் ஒரு கருவியாக இருந்தேன் தான் இந்த இடத்துல உங்களை நான் பதிவு பண்ணுறேன். அதே போல் புண்ணிய ஆன்மாக்கள் நிறைய பேர் நான் வந்து நல்லடக்கம் பண்ணியிருக்கேன். நம் மகான்கள், யோகிகள், சித்தர்கள், அதே போல் வந்து நிறைய பேர் பார்த்தீங்களா ரோட்டில் ஆதரவற்ற நிலையில் இறந்து திக்கு திருவிழா நிராதபானியாக இருக்கிறவங்களும் எனக்கு என்ன பண்ண மாட்டாங்களா அப்படின்னு இருக்கிற ஆன்மாக்களுக்கு எனக்கு அழைப்பு கொடுக்கும்போது நான் போயிட்டு அந்த ஆன்மாக்களுக்கு ஒரு மகனாக இருந்து அவங்களுக்கு நான் நல்லடக்கம் பண்ணியிருக்கேன். இந்த புண்ணிய காரியம் தான் வந்து என் குரு அடிக்கடிக்கு சொல்லுவார். எனக்குள்ள பல கேள்விகள் இருக்கும். எனக்கும் உடல்நிலை சரியில்லாத போகும், பல வேதனைகள், பல துன்பங்கள், ரொம்ப கஷ்டப்படுவேன். குரு கிட்ட சொல்லுவேன், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ வேலை தரீங்க, நான் போய் நல்லடக்கம் பண்ணும்போது அந்த உடைய உடல் வலி, மன வலி, ஏகப்பட்ட பிரச்சனை எனக்கு இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளி ஓட்டத்தில் இவருக்கு என்ன, இவர் நல்லா சம்பாதிக்கிற நல்லா இருக்காருன்னு. ஆனால் என்னுடைய கஷ்டங்கள், என்னுடைய வலிகள், வேதனைகள் என்பது என்னுடைய மனசுக்கும் என் உடலுக்கும் என்னுடைய ஆன்மாவுக்கு மட்டும்தான் தெரியும். கூட இருக்கிறவங்க அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா நல்லவன் இருக்கானா இல்லையா, கூட இருக்கிறவன் அத்தனை பேரும் வக்கர புத்தி தான், ஒருத்தன் கூட நல்லவனே சொல்ல முடியாது. ஏன்னா கூட சிரிக்கிறவன் நல்லா சிரிப்பான், பின்னாடியே முதுகில் வச்சுருப்பான். அனைவருமே எனக்கு எல்லாமே அறிஞ்சு புரிஞ்சு நான் அவங்களோட பகிர்ந்து நான் ஷேர் பண்ணுறேன்னா காரணம் என்னன்னா, ஒவ்வொரு மனிதனும் நான் அறிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணுன்றது தான் இந்த ஆன்மாவுடைய இறை பொருள். அதை அறிஞ்சு புரிஞ்சு தெரிஞ்சுக்கணும்னு நான் யாருமே எதுவுமே டச் பண்ண மாட்டேன். ஏன் தெரியுமா? நான் டச் பண்ணேன் அப்படின்ற ஒரு காரணம் வந்துச்சுன்னா அவனுடைய வினைப்பயன் நான் வாங்க போகிறேன்னு அர்த்தம். நான் டச் பண்ணலை அப்படின்னு இல்லைன்னா என்னுடைய வினைப்பயன் அவன் வாங்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். அவன் எதை விதைக்கிறானோ அதுதான் அறுவடைன்றது நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன். இதுதான் ஆன்மா சம்பந்தமாகவும் நான் சொல்கிறேன். அதே போல் தயவு செய்து எந்த ஆன்மாவும் துன்பப்படுத்தி கஷ்டப்படுத்தி ஒரு ஆன்மா உங்களை விட்டு போச்சுனாலும் அதோடைய வினைப்பயன் நம்ம அனுபவிச்சே தீரணும். ஆன்மா தோஷங்களை வாங்காதீங்க, ஆன்மா தோஷங்கள் பெறாத. அதுக்கு தான் சில பேர் சொல்லுவாங்க, ஜாதகத்தில் மாந்தி தோஷம் இருக்குது, அந்த மாந்தி தோஷம் இருக்கிறதால உங்கள் வம்சமே இப்படி இருக்குது, அந்த மாந்தி தோஷத்தால் உங்கள் வம்சம் எல்லாருமே நீங்கள் வந்து ஒருத்தரும் கூட நல்ல நிலையில் இல்லைன்னு சொல்லுவாங்க. தயவுசெய்து சில பேர் எனக்கு ஃபோன் அடித்து கேட்பாங்க, எனக்கு மாந்தி தோஷம் இருக்குது, நீங்கள் நல்லடக்கம் பண்ணுவீங்களா? அந்த மாதிரிலாம் நான் தோஷத்துக்கு நல்லடக்கம் பண்ணுறோம் ஆள் இல்லை. அந்த மாதிரி ஆளுங்களை நான் என்கரேஜும் பண்ணுறதில்ல. அதோடைய வினைப்பயன் நீங்கள் அனுபவிங்க. அனுபவிக்கும் போது தான் அதோடைய உணர்வுகள் தெரியும் போது தான் அந்த மாதிரி தோஷங்கள் நீங்கள் செய்ய மாட்டீங்க என்பது அந்த நீங்கள் செய்யும் செயல், அந்த உணர்வுகளே உங்களை வந்து திருத்தும். நீ செய்யும் செயலே உன்னை திருத்தும் என்பது தான் அதுக்கு காரணம். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நல்லடக்கம் காரியம் செய்யும்போது கூட தனக்கு செய்கிறேன்னு நினச்சிக்கிட்டு புண்ணியத்துக்காக செய்கிறேன்னு நினச்சிக்கிட்டு ஒருபோதும் செய்யாதீங்க. நானும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த 22 ஆண்டில் புண்ணியத்துக்காகவோ தர்மத்துக்காகவோ செய்யலை. தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறைன்னு என் குரு கற்றுக் கொடுத்தார். ஏன்னா ஒவ்வொரு யோகங்களும் ஒவ்வொரு ஞானங்களும் நம்ம செய்கிற தர்ம புண்ணிய காரியங்களை தான் நம்ம என்ன விதைக்கிறோமோ அதான் அறுவடை. நம்ம செய்கிற புண்ணிய காரியங்கள் விதைச்சா நம்ம அந்த புண்ணியமே கிடைக்கும். நம்ம செய்கிற பாவ காரியங்கள் நினச்சா பாவங்களே விதையும். ஸோ நம்ம விதைக்கிற காரணம் நம்ம விதைக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அதான் சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்காரு, நீ எதை நினைக்கிறாயோ அதுவாக நீ ஆயிடுவாய் அப்படின்ட்டு. நம்ம எதை நினைக்கிறோமோ அதுதான் நம்ம ஆக போகிறோம். நீ கடவுள் இறை அருள் அப்படின்னு நீ நினச்சனா உண்மையான இறை அருள் கடவுள் தான். நீ இல்லை அப்படின்னு நினச்சா நீ இல்லைன்னு தான் அர்த்தம். அதனால் முடிந்த அளவுக்கு அந்த நிலைகள் எடுத்துக்க. நான் குரு கிட்ட சொல்லுவேன், நான் எவ்வளோ கஷ்டம், இவ்வளோ சர்வீஸில் இவ்வளோ கஷ்டப்படும் போது கூட எனக்கு ஏன் இவ்வளோ துன்பங்கள் கொடுக்குறீங்கன்னு. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, தர்மம் தலை காக்கும், சக்க சமயத்தில் உயிர் காக்கும். அந்த நீங்கள் செய்கிற தர்மம் வந்து உங்களை உண்மையாமே ஒரு மிகப்பெரிய புண்ணியத்துக்கு காட்டும் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளம், ஒரு அற்புதத்தை வந்து ஒரு வலியோட மனதில் வந்து என்னுடைய இதயம் கனந்த வலியோடு உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் தயவு செய்து தாய் தந்தையை பார்த்துக்குங்க. ஒவ்வொரு மனிதனும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நமக்கு வந்து அமையும். அதே போல் அப்பா அம்மா செய்ய வேண்டிய ஆசையை நீங்கள் செய்தாவே இறைவன் உங்களுக்கு செய்ய வேண்டிய ஆசையை முழுமையாக செய்வார் என்பதை சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. அறிவோம், அறிவோம், அறிவோம்.